ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரீளம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகலாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசாரகுலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரீணம் பரகால யதீந்திரமிஷ்டான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமனுதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தும் சுல்கமாதானுகாமக ஸ்வஸ்ரமவந்தியம் ரங்கநாசஸ்ய சாட்சாத் திஜுகுலதலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தளமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலக்கவனம் சூடினோம் முன்னால் கிளியிருத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர்ச்சேரும் வழியிருத்தான் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியெடுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு வடைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவீன்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்தது ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். இன்றைய தினம் நாம் தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற வகையிலே நாம் திவ்ய தேசங்களை மனக்கண் முன் நிறுத்தி திவ்ய தேசங்களுடைய மகிமைகளை நாம் அதனுடைய ஸ்தல புராணங்களையும் ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களையும் அந்த ஸ்தலங்களுடைய தோற்றங்களையும் நாம் மனக்கண் முன்னிறுத்தி இதுவரை பயணம் செய்துள்ளோம். இப்பொழுது சோழ நாட்டு திருப்பதிகளிலே நாற்பதாவது திருப்பதி திருப்பார்த்தன்பள்ளி. இதோடு சோழ நாட்டு திருப்பதிகளுடைய நம்முடைய பயணம் நிறைவு பெறுகிறது. நாளை முதல் பாண்டிய நாட்டு திருப்பதிகள் பதினெட்டை அனுபவிக்க இருக்கிறோம். இத்தோடு சோழ நாட்டு திருப்பதியினுடைய நிறைவாக நாற்பதாவதாக நாற்பதாவது திவ்யதேசமாக திருப்பார்த்தன்பள்ளி. பெருமாள் தாமரையாள் கேள்வன் நின்ற திருக்கோலம், மேற்கே திருமுக மண்டலம், தாயார் தாமரை நாயகி, விமானம் நாராயண விமானம், தீர்த்தம் சங்கர சரஸ் தீர்த்தம், கங்கா தீர்த்தத்துக்கு சமமானது சங்கர சரஸ் தீர்த்தம். பார்த்தனுக்கும் பதினோரு ருத்ரர்களுக்கும் இந்திரனுக்கும் பிரத்யட்சமான பெருமாள். திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். பார்த்தனுக்காக உண்டாக்கிய கோயில் இது. ஆகவே பார்த்தன் பள்ளி என்று இதற்கு பெயர் வந்தது. இதே இடத்துல அர்ஜுனனுக்கும் ஒரு கோயில் இருக்கிறது. வர்ணம் வர்ணன் தவம் இருந்து பெருமாள் காட்சி தரார். நீங்கள் எனக்கு பார்த்தசாரதியாக காட்சி தரணும் என்று வேண்ட பார்த்தசாரதியாக பெருமாள் வர்ணனுக்கு காட்சி தருகிறார். அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை மேற்கொள்கிறான். வனவாசம் இருக்கும்போது தனியாக தான் மாத்திரம். அவன் இங்கே பூம்புகார் கடல் சங்கமமாகிற இடத்துல இங்கே நதி வந்து காவேரி வந்து பூம்புகாரில் சங்கமமாகிறது. அந்த சங்கமத்திற்கு சென்று நீராடுவதற்காக போகக்கூடிய வழியிலே இந்த பார்த்தன்பள்ளி என்ற இடத்துக்கு வரும்போது அங்கே அகத்தியர் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார். அகத்தியருடைய கதை நமக்கு தெரியும், அதாவது தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணமாகிறது. திருமணம் நடக்கும்போது அதை காண்பதற்கு எல்லா தேவர்களும் எல்லோருமே கூடிவிடுகிறார்கள். ஆகவே அந்த அதனுடைய எடை தாங்காமல் பூமியானது வடக்கு நோக்கி சாய்ந்து விடுகிறது. அப்பொழுது எல்லாரும் கதறுகிறார்கள், ஐயோ இப்படி வெயிட், எல்லா பூ தேவர்கள் பக்தர்கள் முனிவர்கள் எல்லாரும் அங்கே அந்த கல்யாண கோலத்தை பார்ப்பதற்காக வந்த உடனே அந்த பூமி சாய்ந்து விடுகிறது. அப்பொழுது எல்லோரும் பரமேஸ்வரனிடம் முறையிடுகிறார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார், ஒரே ஒருவர் போனால்தான் தென் திசைக்கு போனால்தான் அங்கே இந்த இதை சம இந்த எடையை சமம் பண்ண முடியுங்கிறார். யார் அது அப்படின்னு உடனே அகஸ்தியர்னு சொல்லி அகஸ்தியரை அழைக்கிறார். அகஸ்தியருங்கிறது குறுமுனின்னு பேர். அவர் ரொம்ப குட்டையாக இருப்பார். சொல்லப்போனால் கட்டவரல் உயரம்னு சொல்லுவார்கள். அந்த முனிவர் சிவபெருமான் அழைக்க வந்து நிற்கிறார். நீ தென்பகுதியில் போய் நீ இந்த இந்த பக்கம் வடதிசை சாய்ந்து இருக்கக்கூடிய பூமியை சமப்படுத்துவதற்கு நீ தென் திசை நோக்கி பயணம் செய். இன்னொரு தென் திசைக்கு வந்துடுறார். அப்போ அகஸ்தியர் கேட்குறார், உங்களுடைய அருமையான கல்யாண கோலத்தை நான் பார்க்க முடியாத, நான் என்னை இப்படி அனுப்புகிறீங்களே அப்படின்னார். நான் கல்யாணம் ஆனவுடன் முதல்ல உனக்கு காட்சி தருகிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து விட்டு, என்னுடைய இதை நீ வந்து உன்னுடைய ஞான திருஷ்டிலேயே என்னுடைய கல்யாணத்தை பார்த்து கொள்ளலாம், நீ போய் தென்பகுதிக்கு வா அப்படிங்கிறார். அப்போ ஒரு ஒரு காரியம் முடிஞ்ச உடனே நீ வரணும்னு சொல்வார். கடைசியில் அவர் இங்கே தென் அகஸ்தியர் வந்து தென் திசையிலேயே தங்கி விட்டதாக, தென் திசையில் தங்கி தமிழை வளர்த்து தமிழுக்கு இலக்கணம் கொடுத்து தமிழகத்திலேயே தங்கிவிட்டதாக ஒரு கதை. அதனால் நம்ம தமிழுக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால், அகத்திய முனிவனால் வளர்த்தெடுக்கப்பட்டது, சிவபெருமானால் அருளப்பட்டது. சங்க மதுரையிலே சங்கம் வைத்து அந்த சங்கத்துக்கு தலைமை ஏற்று முருகப்பெருமான் நடத்திய ஒரு பெருமைக்குரியது. அதனால் தமிழுக்கு பல சிறப்பு, அதில் இது ஒன்று. அப்படி வந்தவரை அகஸ்தியருடைய கதை பெரிய கதை. அவர் வரும்போதே பல வகையான லீலைகள்லாம் செய்து கடைசியில் இங்கே வந்து இருக்கார். அவர் அப்படி வரும்போது திருவள்ளக்குளத்தில் இருக்கார். அர்ஜுனன் தன்னுடைய தீர்த்த யாத்திரைக்காக வரக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களை எல்லாம் போய் கொண்டு பார்த்து கொண்டு வரும்போது பூம்புகாரிலே காவேரி சங்கமமாகிறாள். அதனால் பூம்புகாரில் போய் நீராடணும்னு வரான். வரக்கூடிய வழியில் திருவள்ள குளத்தை தாண்டும் பொழுது அவனுக்கு ரொம்ப தாகம் அடிக்கிறது. உடனே அங்கே இருக்கக்கூடிய அகஸ்திய முனிவரிடம், சுவாமி அடியனுக்கு தாகமாக இருக்குது என்று சொல்லி தண்ணீர் கேட்கிறான். உடனே அகஸ்தியர் தன்னுடைய கமண்டலத்திலிருந்து தண்ணீரை ஊற்றுகிறார் குடிக்கிறதுக்கு. இவன் தன்னுடைய கைகளினால் ஏந்தி கொண்டு அதை குடிக்க முயற்சி பண்ணுகிறான். அகத்தியர் கமண்டலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வரவே மாட்டேங்குது. உடனே அகத்தியருக்கு ஆச்சரியம். உடனே இவனால் அருந்த முடியவில்லை. தண்ணீர் வந்து கமண்டலத்திலேருந்து விழுகிறது, ஆனால் இவன் கைக்கு வரல, அப்படியே மறைஞ்சிடுறது. உடனே அர்ஜுனன் கேட்குறான் அகஸ்தியர்கிட்ட, என்ன சுவாமி தாகமாக இருக்கே, நீங்கள் கொடுத்தா கூட அந்த தண்ணீர் கமண்டலத்திலேருந்து வாயிலேருந்து வெளியே வருது, என்னுடைய கைக்கு வரமாட்டேங்கிறதே என்ன? அப்போ அகஸ்தியர் கேட்டார், நீ எல்லா காரியங்கள்லையும் பகவானை நினைத்து கொண்டு பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு தானே எல்லா காரியத்தையும் செய்வே. இப்போ உன்னுடைய தாகத்தினுடைய தாக்கத்தினால் நீ பெருமாளை நினைக்காம நீ பாட்டுக்கு இதை சாப்பிட போயிட்டியே. அதனால தான் வைஷ்ணவர்கள் எதை அர்ப்பணம் பண்ணும்போது பெருமாளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். ஒன்றுமே இல்லாட்டாலும் கிருஷ்ணார்ப்பணம்னா சொல்லிட்டு சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த பொருளுக்கு உண்டான சக்தி நமக்கு உடம்புல கேறும். ஏன்னா பகவானால் படைக்கப்பட்டது எல்லாமும். ஒரு உணவு சாப்பிட்றோம்னா அது பகவானால் படைக்கப்பட்டு பல்வேறு நிலைகளை தாண்டி தான் நமக்கு சாப்பாடாக வருது. அதனால தான் உணவு நீர் இது ரெண்டையும் அவமதிக்கக்கூடாது. தண்ணீரை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. இன்றைக்கி நாம் பார்த்தோன்னா, நான் வடநாட்டுக்கு போனோன்னா காவே கங்கையில் இறங்கி யாரும் காலலம்பவோ கையலம்பவோ மாட்டாங்க. முதல்ல அது அதுக்கு வணக்கம் செலுத்தி விட்டு அந்த தண்ணீரை தலையில் தெளித்து விட்டு தான் அதில் கால் வைப்பாங்க. எடுத்த உடனே காலை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அவ்வளோ மரியாதை. அதனால தான் இங்கே தண்ணீர் பிரவாகமாக இருக்குது. நம்ம தண்ணீரை கண்ணாப்பின்னான்னு பயன்படுத்துகிறோம், அதில் சாக்கடையை கலந்து விட்றது, என்னென்னமோ பண்ணுறோம், அசிங்கம் பண்ணுறோம். தண்ணீர் என்பது அது ஒரு பகவானுடைய ஸ்வரூபம். அக்னியும் பகவானுடைய ஸ்வரூபம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளையும் பகவான் இருக்கான். அதனால தான் அது பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். இன்னும் சொல்லப்போனால் வைஷ்ணவத்தில் என்னென்னா பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணாமல் சாப்பிட்றது திருடி உண்பது போல்னா, திருடி சாப்பிட்ற மாதிரியாம்.
ஆகவே பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணணும், அவனுக்கு அர்ப்பணித்து விட்டு சாப்பிடணும். அதுதான் வைஷ்ணவத்தில் சொல்லும்போது கண்டரில் பண்ணிம்பாங்க. பெருமாளுக்கு நிவேதனம்னு கூட சொல்ல மாட்டாங்க, கண்டரில் பண்ணி. பெருமாளினுடைய பெருமாளுடைய கண்ணில் காட்டி கண்டு அவர் அருளை பண்ணி நாம் சாப்பிட்றது. கண்டரில் பண்ணி பெருமாள் கண்டரில் பண்ணியாச்சான்னு கேட்பாங்க, நைவேத்தியம் பண்ணியாச்சான்னு கூட கேட்க மாட்டாங்க. கண்டரில் பண்ணியாச்சா. ஏன்னா பெருமாள் வந்து சாப்பிட்றது இல்லை, அவர் பெர்மிஷன் கொடுக்குறார், இதை சாப்பிட்டுக்கோணும். அவருடைய அனுமதி இல்லாமல் நாம் செய்யக்கூடிய எந்த காரியமும் நிறைவு பெறாது, வெற்றி கிடைக்காது. ஏன்னா அவருடைய அனுகிரகத்தால் தான் நம்மளால் எல்லா காரியமும் செய்ய முடிகிறது. அதை உணர்த்துவதற்காக தான் பெருமாளுக்கு அவன் எல்லாருமே பெருமாளுக்கு அர்ப்பணிக்கிறது தான் கிருஷ்ணார்ப்பணம், சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லிவிட்டு சாப்பிடுவார்கள். அதை எதை சாப்பிட்டாலும் இவன் தாகத்தினுடைய தாக்கத்தினால் எந்த வகையான இதுவும் பண்ணாமல் அவன் சாப்பிட போனான். இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், நாம் பெருமாளிடம் அர்ப்பணித்து கொண்டு நாம் பழகிட்டோன்னா, பெருமாளிடம் நம்மை ஒப்படைத்து விட்டால் நாம் அவர் அனுமதி இல்லாமல் செய்யக்கூடிய காரியம் ஏதாவது செய்தால் அவரே தடுத்து நிறுத்தி விடுவார், காட்டி விடுவார். என்னுடைய உத்தரவை வாங்கிட்டு செய்யணும். அவரை மதிக்காமல் நீங்கள் வாட்டி செஞ்சீங்கன்னா அதனுடைய லாப நஷ்டங்கள் உங்களுக்கு பலன் இல்லாமல் போகும், பலன் கிடைக்கும், அது உங்கள் இது. ஆனால் பெருமாளிடம் அர்ப்பணித்து விட்டு ஒரு காரியம் செஞ்சால் அந்த காரியம் வெற்றி தான். அது தோல்வி கூட பெருமாளுக்கு தான். அந்த காரியம் நடக்கலைன்னா கூட அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், அது பெருமாள் பார்த்துக்கிறார், ஏதோ நல்லதுக்கு தான் தடுத்திருக்காருன்னு நினச்சிக்கலாம். வெற்றி அடைந்தாலும் நமக்கு ஒரு வெற்றி கழிப்பு ஏற்படாது. ஏன்னா பெருமாளாக பார்த்து நமக்கு கொடுத்துருக்காருங்கிற எண்ணம் வந்துடும், நமக்கு அகந்தை போயிடும். பெருமாளுக்கு நாம் அர்ப்பணம் பண்ணிவிட்டு எந்த காரியம் செஞ்சாலும் அதனால் கிடைக்கக்கூடிய வெற்றி தோல்விகள் நமக்கு பாதிக்காது. நாம் செஞ்சோங்கிறது அகங்காரம் வராது. அதனால தான் எந்த காரியம் பண்ணுமோ அதான் காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுவாவா கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாயே சமர்ப்பயாமி. வனமாலி கதி சாங்கி சங்கீ சக்கரை சனத்தை ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ அபிரக்ஷதோ அப்படின்னு அவனிடம் சமர்ப்பித்து விட்டு அவனுடைய உத்தரவை வாங்கி கொண்டு எந்த காரியம் செய்தாலும் அதனுடைய பலன்கள் நம்மை ஒட்டாது. அது நல்லது கிடைச்சாலும் அதனால் நமக்கு சந்தோஷம் ஏற்படாது. அதனால ஒரு கர்வமோ அல்லது ஒரு அந்த காரியத்தில் வெற்றி ஏற்பட்டால் நாம் ஜெயிச்சோங்கிற எண்ணம் வராது, அந்த கர்வம் வராது. நாமளால் அந்த காரியத்தை நடத்தினோங்கிற ஒரு அகங்காரமோ கர்வமோ பெருமையோ நமக்கு சேராது. தோல்வி அடைஞ்சிட்டாலும் ஐயோ அந்த காரியம் நடக்கலையேங்கிற தோல்வியான ஒரு மன ஒரு விரக்தியோ நமக்கு ஏற்படாது. ஏன்னா பெருமாளுடைய திருவுள்ளம் நடக்கலை, ரைட் அப்படின்னு போயிடுவோம்.
அதுக்காகத்தான் பெருமாளுக்கு எதையுமே அர்ப்பணம் பண்ணிவிட்டு செய்யணும். எந்த காரியம் செஞ்சாலும். காலம்பரை எழுந்திருக்கும் போதும் சொல்லுவான், அழகாக ஆழ்வார் சொல்லுவார், உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதெழு மனமே. காலம்பரை எந்திருக்கும் போது இன்றைக்கி எந்திருக்கிறோன்னா படுத்துட்டோன்னா நம்ம போனோம் தான், எந்திருந்தால் மறுஜன்மம் தான். தினம் தினம் நம்ம நம்ம செத்து செத்து தான் பொழைக்கிறோம், நமக்கு தெரியாமையே. நமக்கு தினம் தினம் நம்ம இறந்து இறந்து தான் பொழைச்சிட்டு இருக்கோம். தினசரி பிறக்கிறோம் புதுசாக. காலம்பரை எந்திருக்கும் போது படுத்துட்டோன்னா நம்ம போனோம் தான். நம்ம உடம்பு எங்கே இருக்குது, ஆத்மா எங்கே இருக்குது, கை என்ன பண்ணுதுக்கா எதுவும் தெரியாது, அது பாட்டுக்கு போயின்னு இருக்கும். காலம்பரை எந்திருக்கும் போது மறுபடியும் பெருமாள் அந்த ஆத்மாவை உள்ளே கொடுக்குறான், இன்றைக்கி எந்திரத்துக்கு போகணும். அதனால் எந்திருந்த உடனே நம்முடைய இன்றைக்கு தினம் புத்துயிர் கொடுத்த பெருமாளுக்கு நம்ம சொல்கிறோம். யாரை சொல்லணும், யாருடைய திருவடியை நினைக்கணும்னா அதான் நம்மாழ்வார் அழகாக சொல்றார், உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன். அதுக்கு விளக்கம் சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகிடும். மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழு மனமே. நம்முடைய துயரங்களை அடுக்கக்கூடிய, நம்முடைய துயரங்களை அரிக்கக்கூடிய, நம்முடைய துயரங்களை நீக்கக்கூடிய அந்த பகவானுடைய திருவடியை தொழுது எழுந்திருக்கணும். தொழுது எழு மனமே. எந்திருந்த உடனே பெருமாளை நினச்சி தொழுகணும். படுக்கும்போது பெருமாள்கிட்ட ஒப்படைச்சிடணும். இன்றைக்கி செஞ்ச காரியங்களெல்லாம் நான் நல்லது பண்ணியிருப்பேன், கெட்டது பண்ணியிருப்பேன், எதனோ பண்ணியிருப்பேன், இதனுடைய பலன்களை நீ எடுத்துக்கொள் அப்படின்ட்டா நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். நம்ம ரெண்டும் இதை செய்யவே மாட்டோம். படுத்துக்கும் போதும் பெருமாளை நினைக்கிறது இல்லை, எந்திருக்கும் போதும் நினைக்கிறது இல்லை, இடையில நம்ம கஷ்டம் வரும்போது மாத்திரம் நினைப்போம். அதை இங்கே அர்ஜுனன்ட்ட அகஸ்தியர் சொல்கிறார். எப்போ பார்த்தாலும் சதா சர்வகாலமும் நீ கிருஷ்ணனோடையே நினைச்சிட்டு இருப்ப, இப்போ தீர்த்த யாத்திரை வந்திருக்க, பெருமாளுக்கு பெருமாளை நினைக்காம செய்யக்கூடிய காரியங்கள் எதுவும் வெற்றி கிடையாது, திருப்தி தராது. சொன்ன உடனே கிருஷ்ணன் கிருஷ்ண கிருஷ்ணனை வேண்டான் பார்த்தன். வேண்டிய உடனே கிருஷ்ணன் காட்சி தரான். காட்சி தர உடனே எனக்கு தாகமாக இருக்கே கிருஷ்ணா, எனக்கு இப்படி அதனால என்ன உன்னுடைய கத்தியை எடுத்து பூமியில் கீறு, தீர்த்தம் வரும்னார். கத்தியை எடுத்து தரையில் கீறுறான், கங்கை வர்றது வெளியே வந்தவுடனே தன்னுடைய தாகம் தீருகிறார். உடனே அகஸ்தியருக்கு அகஸ்தியருக்கும் காட்சி கிடைக்கிறதா இல்லையா? உடனே அகஸ்தியர் சொல்கிறார், நீ பார்த்தனுடைய நினைவாக, பார்த்தனுக்கு நீ இந்த இடத்துல காட்சி கொடுத்ததுனால நீ பார்த்தனுடைய நினைவாக இங்கே நீ கோயில் கொள்ள வேண்டும் என்று வேண்ட பார்த்தன் பள்ளி என்ற இதில் இந்த இடத்துல பெருமாள் காட்சி கொடுத்து நிற்கின்றார். அதனால் இந்த இடம் திருப்பார்த்தன்பள்ளி என்று பெயர். இந்த திருநாமம் இதில் முப்பதாவது பாசுரமாக, அதாவது சோழ நாட்டு திருப்பதியிலே நிறைவான பாசுரம். இதோடு சோழ நாட்டு திருப்பதி பயணம் நமக்கு நிறைவு பெறுகிறது. நாளை முதல் உங்களை பாண்டிய நாட்டு திருப்பதிகளுக்கு அழைத்து செல்ல இருக்கிறேன். பாண்டிய நாட்டு திருப்பதி பதினெட்டு திருப்பதிகளையும் நாம் அனுபவிப்போம். இப்போ சோழ நாட்டு திருப்பதியில் பத்து திருநாங்கூரை சுற்றியுள்ள பத்து திருப்பதியிலும் சோழ நாட்டு திருப்பதியிலே முப்பதாவது திருப்பதியாக இதை திருமங்கையாழ்வார் எவ்வாறு அனுபவிக்கிறார் என்பதை நாம் அனுபவிப்போம். கவளையானை கொம்பொசித்த கண்ணன் என்றும் காமரு சீர் குவளை மேக மன்னமேனி கொண்ட கோள் என்னான என்றும் தவளமாட நீடு நாங்கை தாமரையால் கேள்வனென்றும் பவளவாயான் என் மடந்தை பார்த்தன்பள்ளி பாடுவாளே. கஞ்சன் விட்ட வெஞ்சினத்த களிரடத்த காளை என்றும் வஞ்சமேவி வந்த பேயின் உயிரையுண்ட மாயனென்றும் செஞ்சொலாளர் நீள் நீடு நாங்கை தேவதேவன் என்றது என்றென்றோதி பஞ்சி என்ன மெல்லடியால் பார்த்த நன்னி பாடுவாளே. அண்டர்கோன் என் நாணையென்றும் ஆயமா ஆய ஆயமாதர் கொங்கை பூ கொங்கை புல்கு சென்றன் என்றும் நான்மறைகள் தேடியோடும் செல்வன் என்றும் வண்டுளவு பொழில் கோல் நங்கை நாங்கை மண்ணுமாயன் என்ற என்றோதி பண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன்பள்ளி பாடுவாளே. கொல்லை மனையானல் பரிசளித்தால் கோல்வளையார் தம்முகப்பே மல்லை முன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயனென்றும் செல்வம் மல்கு மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்றோதி பல்வளையால் என் மடந்தை பார்த்தன்பள்ளி பாடுவாளே. அரக்கராவி மால அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கரசன் என்றும் கோல வில்லி என்றும் மாமதியை நெருக்குமாட நீடுநங்கை நின்மலந்தான் என்றென்றோதி பறக்கழிந்தால் என் மடந்தை பார்த்தன்பள்ளி பாடுவாளே. ஞாலமுற்றும் உண்டுமிழ்ந்த நாதனென்றும் நானிலம் சூழ் வேலையென்ன கோலமேனி வண்ணனென்றும் மேழெழுந்து சேலுகொழும் வல்ல வயல்கொள் நாங்கை தேவதேவன் என்றென்றோதி பாலின் நல்ல மென்மொழியால் பார்த்தன்பள்ளி பாடுவாளே.
நாடியன்றன் உள்ளம் கொண்ட காதலன் என்றும் நான்மறைகள் தேடி என்றும் காணமாட்டார் செல்வன் என்றும் சிறை கொள்வண்டு சேடுலவு பொழில் கொள் நாங்கை தேவதேவன் என்றந்தோதி பாடகம் சேர் மெல்லடியால் பார்த்தன்பள்ளி பாடுவாளே. உலகமேத்தும் ஒருவனென்றும் உன் உன் சுடரோ குடும்பம் குடும்பமிதா நிலவுமாழிப் படையனென்றும் நேசன் என்றும் தென் திசைக்கு திலதமன்ன மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்றோதி பலரும் ஏச என் மடந்தை பார்த்தன்பள்ளி பாடுவாளே. கண்ணனென்றும் வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் என்னனென்றும் இன்பனென்றும் ஏழுலகேது என்றும் திண்ணமான நீடு நாங்கை தேவதேவன் என்றென்றோதி பன்னின்ன வெண்மொழியால் பார்த்தன்பள்ளி பாடுவாளே. பாருள் நல்ல மறையோர் தாங்கை பார்த்தன்பள்ளி செங்கன்மாலை வார்கொள் நல்ல முளைமடவால் பாடலைத்தாய் மொழிந்த மாற்றம் கூர்கொள் நல்ல வேல்கலியன் கூறுதமிழ் பத்தும் வல்லார் ஏர்கொழில் நல் ஏர்கொள் நல்ல வைகுந்தத்துள் இன்பம் நாளும் எய்துவாரே. ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியல்லாத இறைவா நீதானாய் பறையலோரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாரே. ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா. சோழ நாட்டு திருப்பதிகளினுடைய பயணம் நிறைவு பெற்றுவிட்டது. நாளை முதல் பாண்டிய நாட்டு திருப்பதியை நோக்கி திருப்பதிகளை தரிசனம் செய்ய தயாராகுங்கள். எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம்.